Hi friends, welcome to social team Pathu channel. ஆடி மாதம்னு சொன்னோம், கடகடன் முடிஞ்சு போச்சு. இதோ புரட்டாசின்னு சொன்னோம், இன்றைக்கி கடைசி வாரம் வந்துருச்சு. இப்படிங்கிறதுக்குள்ளே புரட்டாசி மாதமும் முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பெருமாளை வந்து இந்த மாதத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து ஏதோ ஒரு சனிக்கிழமை வழிபட்டே ஆகணும். அவருக்கு பிடிச்ச தழுகையே பண்ணியே ஆகணும். ஜென்ரலாக வந்து சிவபெருமானை வந்து குலதெய்வமாக வச்சுருக்கிறவங்க வந்து இந்த புரட்டாசி சனிக்கிழமை கும்பிடுற வழக்கம் இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி படத்தை வச்சுட்டு திருநாமம்லாம் போட்டுட்டு வெளியிலேருந்து தீபாராதனை காமிக்கிறதுக்கு முன்னாடி கற்பூரத்தை வெளியிலேருந்து எடுத்து பெருமாளை வந்து அழைச்சிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சிவன் தான் அவங்க வீட்டில் குலதெய்வம். பெருமாள் அந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை கும்பிடும்போது கற்பூரம் ஏற்றி கூட்டிட்டு வருவாங்க. ஆனால் பெருமாளையே குலதெய்வமாக இருக்கிறவங்க வந்து டைரெக்டாக வீட்லேயே தீபாராதனை காமிப்பாங்க, வெளியிலேருந்து கூட்டிகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் இதை வந்து தெரிஞ்சிக்காம செய்கிறாங்க. ஆக்சுவலாக தெரிஞ்சுக்கோங்க, பெருமாள் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் டைரெக்டாக வீட்டில் நம்ம சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காமிக்கலாம். அதே மாதிரி மாவிளக்கு கண்டிப்பாக அவருக்கு போட்டே ஆகணும். பெருமாள் படத்தை வச்சு அவருக்கு வந்து அழகாக துளசி, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூ, அப்புறம் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி கோவிந்தா போடுற வழக்கம் இருந்தால், நாலு வீட்டில் போய் இறந்து வர வழக்கம் இருந்ததுன்னா நம்ம போயிட்டு நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள்கிட்ட சொம்பை கொடுத்து அந்த நாமம் நல்லா நெத்தியில் இட்டுக்கணும். எல்லாருமே இட்டுண்டு பக்கத்துலலாம் போய் வாங்கின்னு வந்து அந்த அரிசியை வச்சு சக்கரை பொங்கல், மாவிளக்கு எல்லாம் போடலாம். அரிசி கலந்து கலந்து போடுறதுனால நம்மளால் வந்து அதுலேருந்து எடுக்க முடியாதுன்னு நீங்கள் சொன்னாலும் துளியூண்டு அதுலேருந்து எடுத்து மாவிளக்குக்கோ சக்கரை பொங்கலுக்கோ நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ நான் மாவிளக்குக்கு நல்லா இலை போட்டு மாவிளக்கில் பச்சரிசி மாவை நல்லா திரித்து சலித்து அது கூட நெய், ஏலக்காய், முந்திரி எல்லாம் உடச்சி போட்டு வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா கோபுரம் மாதிரி எழுப்பி எண்ணெய் விட்டு சாரி நெய் விட்டு திரி போட்டு மலையாக ஏற்றியாச்சு. வடை மாலை சாத்துற பழக்கம் எனக்கு உண்டு. அதனால் வெங்காயம்லாம் போடாமல் மிளகு சீரகம் போட்டு வடை தட்டி போட்டிருக்கேன். எத்தனை விதமான கலந்த சாதமும் பண்ணலாம். மெயினாக சுண்டல், கருப்பு சுண்டல், அப்புறம் வந்து சக்கரை பொங்கல், தயிர் சாதம், லெமன் சாதம், இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நம்ம சுற்றியூர வச்சுட்டு அந்த பெருமாளை கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு அழைச்சோன்னா எங்கே இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு இந்த பெருமாள் வந்துருவார். வந்து லக்ஷ்மியோட வருவார். இந்த பக்கம் ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரதாரியா அவர் நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு கேட்டதை செஞ்சிருவார். ஸோ அதனால் இந்த வாரம் இல்லைன்னா கூட அடுத்த சனிக்கிழமையாவது இல்லை ஏகாதசி அன்னைக்காவது நீங்கள் வந்து பெருமாளை கண்டிப்பாக வழிபடுங்க. பெருமாள் வழிபாடு, அதுவும் துளசி வழிபாடு. எல்லா பிரசாதத்துலேயும் கொஞ்சம் துளசி போட்டுருங்க, துளசி தீர்த்தமும் கொஞ்சம் வைங்க. இதெல்லாம் வச்சு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, அரிசி மாவில் கோலம் போடுங்க. வாசல்லையாகட்டும், பெருமாளை வைக்கிற மனையிலையாகட்டும், எல்லாத்துலேயும் அரிசி மாவு கோலம் போடுங்க. ஏன்னா எறும்பு மாதிரியான ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்த பலன் உண்டு. அன்னைக்கு கண்டிப்பாக யாராவது ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க.
ஒரு வேளையாவது விரதம் இருங்க. பெருமாள் தீர்த்தத்தை சாப்பிடுங்க, துளசி தீர்த்தத்தை சாப்பிடுங்க. துளசி தீர்த்தத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து பெருமாளை சேவிங்க. சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.